வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
தமிழகத்துல வந்து அந்த தேர்தல் களம் உச்சக்கட்ட உஷ்ணத்தை வந்து அடைஞ்சிருக்குது. ஸோ எல்லா கட்சிகளும் வந்து அவங்களுடைய அந்த கூட்டணிகளை ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பிஜேபியில சிறப்பா சொல்லணும் அப்படின்னா அண்ணாமலையே களத்தில் இறங்கி இருக்கிறார். ஸோ இது ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடியே நம்ம வந்து ட்விட்டர்ல கூட போட்டிருந்தோம், கோவையினுடைய வேட்பாளர் யார் அப்படின்னு. ஸோ அரசல் புரசலா அப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, களத்துல இறங்குறார். நிச்சயமா ஒரு அமோகமான வெற்றியை பெறுவார். இது வந்து இந்தியாவின் முன்னேற்ற பாதைக்கான ஒரு வெற்றியாகவும் இருக்கும். தமிழகத்தினுடைய நம்ம எல்லாமே எதிர்பார்த்து அந்த அரசியல் மாற்றத்திற்கான ஒரு பெரிய வெற்றியா இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பா சார், நிறைய சர்ப்ரைஸ் அண்ட் ஷாக்கிங்கா தான் இருக்குது அந்த வேட்பாளர் பட்டியலை பார்க்கும்போதே. இன்னும் முழு பட்டியல் வந்து அவங்க தேர்தல் களத்துக்கு போகும்பொழுதுதான் எந்த மாதிரி கவுண்டர்களை கொடுக்குறாங்க, எப்படி நாம வந்து எதிர்கொள்ள போறோம் அப்படிங்கிறது தெரியும்னு வச்சுக்கோங்களேன்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜென்ரலா நிறைய பேர் நீங்க நான் கூட அதை வந்து யோசிச்சதுதான். நம்ம எல்லாருமே வந்து அண்ணாமலை தமிழகத்தினுடைய ஒரு ஆளா பார்த்தோம். தமிழக மண்ணுக்கு வேணும், தமிழகத்துல மாற்றத்தை கொண்டு வரணும், தமிழகத்துல வந்து அவர் வந்து முதல்வரா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். இந்த எம்பியா போட்டி போடுறது ஒரு பெரிய ஒரு ஒரு சர்ப்ரைஸாவே இருக்கு, ஒரு ஷாக்கிங்கா இருக்குன்னு கூட சொல்லலாம். இதை வந்து நம்ம ரொம்ப பாசிட்டிவா தான் எடுத்துக்கணும். நம்ம மட்டும் இல்ல, இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் அனைவருமே. ஏன்னா இந்த முறை மூன்றாவது முறையா மோடி அவர்கள் ஆட்சி அமைக்கும் போது 400க்கும் மேல், அதுதான் வந்து ஒரு டார்கெட்டா வச்சிருக்காங்க. அந்த 400ல தமிழகத்திலிருந்து ஒவ்வொருத்தரும் இருக்கணும், அதுல அண்ணாமலை முக்கியமா இருக்கணும் அப்படின்னு மோடி அவர்களே எதிர்பார்த்திருக்கலாம், இல்ல அந்த பிஜேபி தலைமை வந்து எதிர்பார்த்திருக்கலாம். அவர் வந்து எம்பியா ஆனாலும் கூட அவர் வந்து தமிழக பாஜகவினுடைய தலைவராக கண்டினியூ பண்ணலாம். அதுல வந்து வேற எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இதற்கு முன்னாடி வேறு சில மாநிலங்களிலும் அந்த மாதிரி எம்பியாவும் இருக்காங்க, அந்த மாநிலத்தினுடைய தலைவராகவும் இருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் அடுத்த 2 வருஷம் இருக்குது தானே. ஸோ அவர் எம்பியாவும் இருப்பார். அவருடைய தொகுதியில ஒரு பெரிய நல்ல டெவலப்மெண்ட். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட்ல இருந்து அவர் பேட்டி கொடுக்கும்போது சொல்லுவார், கோயம்புத்தூர் ஏர்போர்ட் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணல, இன்னும் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் ஆகல, இங்க பெரிய பிளைட்ஸ் எல்லாம் வர்றது இல்லை, A380 land ஆக முடியாது, ரன்வே வந்து சின்னதா இருக்குது. ஸோ என்னுடைய கணிப்புப்படி அவர் நிச்சயமா எம்பி ஆக போறது உறுதி. அவர் வந்து எத்தனை லட்சங்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற போகிறார் அப்படின்றதுதான் இருக்கும். ஒரு வரலாறு படைக்கக்கூடிய வெற்றி வந்து கோயம்புத்தூர்ல இருக்கும். அவர் வெற்றி அடைந்து எம்பி ஆனார்னா அவர் எடுக்கக்கூடிய முதல் ப்ராஜெக்ட் வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டா தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு தமிழகத்துக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரெவென்யூல பெரும்பான்மையான பங்கு வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வருது. ஸோ அந்த இடத்த வந்து எவ்வளவோ டெவலப் பண்ணலாம், நிறைய பண்ணலாம். ஸோ அந்த 2 வருஷத்துல
சார் டெவலப்மெண்ட் மட்டும் இல்ல சார், நீங்க பார்த்திருப்பீங்க அங்க வந்து நிலங்களை வந்து கையகப்படுத்தி வந்து விவசாய நிலங்களை கையகப்படுத்தி பண்ணும் பொழுது இவர் முழுக்க முழுக்க அங்க நின்று போராடி இன்னி வரைக்கும் அது ஸ்டேல இருக்கு அப்படிங்கிறத நாம மறந்துடக்கூடாது.
சோ அதே மாதிரி ஜி ஸ்கொயர் பிரச்சனைகள் அப்ப எல்லாத்துக்குமே அவர் நிறைய பேசியிருக்காரு. அந்த இடத்துல வந்து என்னெல்லாம் விஷயங்கள் கோயம்புத்தூர் ஏரியா வேணா அது ஆல்ரெடி இண்டஸ்ட்ரியல் ஏரியா, எவ்வளவு ஒரு வளமான ஒரு பகுதி, அங்க எந்த அளவிற்கு அங்க விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது அவருக்கு முழுக்க முழுக்க தெரியும். ஏன்னா அவர் வந்து கோயம்புத்தூர்ல படிச்சாரு அப்படிங்கறதோடு மட்டும் இல்லாமல் நிறைய அங்க இருந்திருக்கிறாரு. அந்த தொகுதி முழுவதுமே அவருக்கு தெரியும் பொழுது இன்னும் அதிகமாக வந்து, ஏன்னா எல்லா மக்களும் விரும்பக்கூடிய ஒரு மனிதராகவும் அந்த கொங்கு பெல்ட்லயே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் ஒரு நபராக இருந்திருக்கிறார். அப்போ அவருக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் நீங்க சொல்ற மாதிரி அவர் தமிழகத்தில் ஒரு எம்பி ஆகி அங்க போயிடக்கூடாது. அவர் தமிழகத்துல இதே மாநில தலைவராக கண்டினியூ ஆனால்தான் இந்த மொமெண்டம் இன்னும் நெக்ஸ்ட் 26க்கும் கேரி பண்ண முடியும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதை நாம வந்து தொடர்ந்து வலியுறுத்தணும். அது செய்வாங்கன்னு நம்ம நம்புறோம்.
இல்ல, நிச்சயமா அது அண்ணாமலை அவர்களுக்கும் தெரியும். அதை வந்து அவர் வந்து பண்ணுவார் அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் நம்மளே சொல்றோம் Annamalai our hope. So the only hope we have in Tamil Nadu is Annamalai. So அது வந்து மக்களுடைய அந்த எண்ணத்தை நிறைவேற்றுவார். இன்னொரு ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா, நம்மளுடைய முதல்வர் திராவிட மாடலினுடைய முதல்வர் கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கை, அதை நீங்க பார்த்திருப்பீங்க. அதை எனக்கு பார்க்கும்போது ஒருவேளை வந்து முதல்வர் கனவுல இருந்து திடீர்னு எழுந்து வந்தாரா அப்படின்ற மாதிரி இருந்தது. த்ரூ அவுட் அவர் பேசும்போது பார்க்கும்போது எனக்கு வந்து சிரிப்பாவே இருந்தது. இதை மக்கள் வந்து சீரியஸா சிந்திக்கணும். இதை வந்து சிரிப்புக்காக எடுக்காம இந்த எலெக்ஷன்ல மக்கள் வந்து இதை ரொம்ப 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 சீரியஸா சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கேஸ் சிலிண்டர் நான் வந்து 500 ரூபாய்க்கு கொடுப்பேன் அப்படின்றாரு.
சார், இந்த 21 எலெக்ஷன்லயே நீங்க பாத்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரோட விலை 100 ரூபாய் குறைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னி வரைக்கும் அதை குறைக்கல. ஆனால் பிஜேபியோட மேனிபெஸ்டோல சிலிண்டர் விலையை குறைக்கிறது கிடையாது. ஆனா ஆட்டோமேட்டிக்கா மகளிர் தின விழாக்கு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பிரதம மந்திரி அவர்கள் குறைக்கிறேன்னு சொன்னாங்க. 100 ரூபாய் குறைக்காதவங்க எப்படி 500 ரூபாய் குறைப்பீங்க?
இதுதான் மக்கள் சிந்திக்கணும். இதுதான் மக்கள் சிந்திக்கணும். அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா, பெட்ரோல் வந்து 75 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாரு.
சார், டீசலுக்கு விலையை குறைக்கிற, பெட்ரோலுக்கு விலையை குறைக்கிறேன்னு இதே 21 மேனிபெஸ்டோல சொன்னாங்க சார். இது டீசலுக்கு கணக்கு காமிக்கிறதுக்காக ஒரு 3 ரூபாவோ 4 ரூபாவோ கம்மி பண்ணிட்டு அவர்கள் குறிப்பிட்டிருந்த மேனிபெஸ்டோல குறிப்பிட்டிருந்த அந்த 5 ரூபாய் 10 ரூபாவை கூட நீங்க குறைக்காதவங்க இப்ப வந்து 75க்கு கொண்டு வர, 65க்கு கொண்டு வர அப்படின்னு சொல்றதுக்கு காதுல எனக்கு நமக்கெல்லாம் சின்ன வயசுலயே காது குத்திட்டாங்கங்க. இன்னும் எத்தனைதான் நீங்க குத்துவீங்க?
இல்ல, அதாவது மக்கள் அடிமுட்டாள்கள் அப்படின்னு நினைச்சுதான் இவங்க பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் மட்டும் இல்ல, பல முறை வந்து நிறைய பிஜேபி தலைவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, பெட்ரோல் டீசல் விலையை நீங்க ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்தாலே 20 ரூபாய் 23 ரூபாய்க்கு வந்து குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா.
அதெல்லாம் பண்ணாத இவரு இப்போ இந்த தேர்தல் நேரத்துல அதாவது பல விஷயங்கள், இது மட்டும் இல்ல. அடுத்ததா வந்து அவர் சொல்றது பாத்தீங்க அப்படின்னா, இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த தமிழ் அகதிகளுக்கு நாங்க வந்து குடியுரிமை கொடுப்போம் அப்படின்றாங்க. இது எப்படி கொடுப்பாங்க? அதாவது தமிழக அரசாங்கம் வந்து எப்படி ஒரு நேஷனாலிட்டி கொடுக்க முடியும் ஒருத்தனுக்கு?
<laughs>
அது மட்டும் இல்ல, இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த அகதிகள் நேத்து வந்தவங்க இல்ல, முந்தா நேத்து வந்தவங்க இல்ல, 1983ல இருந்து 84ல இருந்து
1900ல இருந்து 2009 வரைக்கும் வந்தவங்க சார். நீங்க அதற்கு பிறகு 2 டேர்ம் ஆட்சியில இருந்தீங்கல்ல, அப்ப நீங்க அவங்களுக்கு என்ன செஞ்சீங்க? காங்கிரசும் நீங்களும் சேர்ந்த இருந்தப்பதான் அங்க வந்து இனப்படுகொலையே நடந்தது. அப்ப வந்து திருமாவளவன் அவர்கள் சொல்றாங்க, வைகோ சொல்றாரு, இனப்படுகொலைக்கு காரணமான காங்கிரஸோடையும் அந்த நேரம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வந்து திமுகவுடனும் என்னாலும் நாங்கள் சேர மாட்டோம்னு சொன்னவங்க இன்னைக்கு சீட்டுக்காகவும் ஓட்டுக்காகவும் 2 சீட்டு 1 சீட்டு சார், இதற்காக நீங்க உங்க கொள்கையவே அடகு வச்சவங்க அவங்க இன்னைக்கு நம்ம கிட்டயே சொல்றாங்க வந்து அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்க போறோம்னு. அப்போ மக்கள் வந்து அவ்வளவு கேணையாவா இருக்காங்க? இது ஸ்டேட் சப்ஜெக்டா சென்ட்ரல் சப்ஜெக்டான்னு தெரியாத அளவிற்கா இன்னைக்கு இருக்கிறாங்க.
இல்ல, அதுதான், அதாவது ஒருத்தனுக்கு குடியுரிமை கொடுக்கிறது, அதாவது நீங்க வந்து வெளிநாட்டுல இருந்து அகதியா வந்தவங்களுக்கு குடியுரிமை பேசுறீங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய உங்களுக்கே நீங்க வந்து ஒரு பாஸ்போர்ட் வேணும் அப்படின்னா தமிழக அரசாங்கத்துல நீங்க அப்ளை பண்ண முடியாதே, மத்திய அரசாங்கத்துக்கிட்ட தானே அப்ளை பண்ணோம், மத்திய அரசாங்கம் தானே உங்களுக்கு பாஸ்போர்ட்டே கொடுக்குது. இது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம், ஒரு சாதாரண பாமர மக்களுக்கு கூட இது தெரியும். இப்படி தெரிஞ்சும் இந்த மாதிரியான ஒரு பொய்யை சொல்றாங்க அப்படின்னா, அதாவது எப்படினாலும் நம்ம வந்து வின் பண்ண போறது இல்ல, வெற்றி பெறாததுக்கு வாயில வந்ததை சொன்னா என்ன அப்படின்ற மாதிரிதான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க.
இது இந்த விஷயம் பார்த்திருப்பீங்க, மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு. இத்தனை காலம் என்ன பண்ணீங்க? கல்வியை வந்து பொதுப்பட்டியல்ல இருந்து இங்க கொண்டு வருவோம், இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க? இது வரைக்கும் சார் சுதந்திர இந்தியாவுல இன்னி வரைக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் தமிழ்ல நடத்துங்கன்னு கேட்க கூட இல்ல. ஆனால் இந்த அரசு வந்த உடனே வெங்கடேசன் லெட்டர் எழுதுறாரு, தூங்கி முழிச்சிருங்க, கரெக்டா சொன்னீங்க பாருங்க, இன்னைக்குதான் தூங்கி முழிச்சாருன்ட்டு. வெங்கடேஷ் ஐயோ ரயில்வே எக்ஸாம் தமிழ்ல இல்லையே, ஏன் வந்து இந்த எக்ஸாம் தமிழ்ல இல்லையேன்னு கேக்குறாங்க. ஒவ்வொன்றாக மத்திய அரசு போஸ்ட் ஆபீஸ் எக்ஸாமாக இருக்கட்டும், அது ரயில்வே துறை எக்ஸாமாக இருக்கட்டும், உடனேக்கு உடனே தமிழ் கிடையாது. ஆனால் நீங்க என்ன செஞ்சீங்க? தமிழுக்கு வந்து தமிழ் எங்கள் மூச்சுன்னு சொல்றவங்க செம்மொழி வேணும்னு நீங்க காங்கிரஸ் கேக்குறீங்க.
தமிழ் எங்கள் மூச்சு, தமிழ் எங்கள் பேச்சு, தமிழ் வாழ்கன்னு பில்டிங்ல எழுதி வச்சா மட்டும் தமிழ் வாழாது. தமிழ் வந்து வாழவே இல்லை. தமிழை வச்சு வாழ்ந்த குடும்பம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கருணாநிதியோட குடும்பமா தான் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. <laughs>
இப்ப வந்து சொல்றாங்க இவ்வளோ வருஷம் இருந்துட்டாங்க, அவங்க அப்பா ஆட்சி பண்ணாரு, இவர் இருக்கிறாங்க, மத்தியில பல முறை ஆட்சி செஞ்சாங்க. இப்ப சொல்றாங்க திருக்குறளை வந்து நாங்க தேசியமயமாக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இவ்வளோ நாள் ஏன் பண்ணல? இன்னைக்கு என்ன ஒரு பெரிய உங்களுக்கு அப்படி ஒரு அக்கறை? பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை இவங்க வந்து மாநிலமா மாத்திடுவாங்களாம். அது எப்படியா மாத்துவீங்க? மக்கள் எல்லாம் கேணையனா? இதுக்கு முன்னாடி நீங்க மத்திய அரசுல வந்து பங்கு கொள்ளவே இல்லையா? இதுக்கு முன்னாடி நீங்க ஆட்சி செய்யவே இல்லையா? இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன பண்ணீங்க அப்படின்னு மக்கள் யோசிக்கத்தானே செய்யணும். அதாவது 2021 தேர்தல்ல என்ன சொன்னாங்க? ஒரே ஒரு கையெழுத்துல நாங்க நீட்டை ரத்து பண்ணிடுவோம். நாங்க 3 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கும் அதையே தான் சொல்றாரு. நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா நீ தமிழ்நாட்டுக்கு நீட்டு விலக்கு வாங்குவோம் அப்படின்றாரு.
பக்கத்துல இருக்கிற கேரளாவாக இருக்கட்டும், இல்ல இவர்கள் வந்து கூட்டணியில இருக்கிற வெஸ்ட் பெங்காலாக இருக்கட்டும், எந்த ஸ்டேட்டுமே அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிக்கல. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் பிள்ளைகளுக்கு படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எந்த ஸ்டேட்டை கேவலமா பேசுவீங்க? பீகாரையும் யூபியையும் கேவலமா பேசுவீங்க. அந்த பீகார் யூபி கூட எங்க பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு கஷ்டம், அதனால நீட்ல இருந்து விலக்கி கொடுன்னு கேட்கல. ஆனால் தமிழகம் கல்வியில் வந்து ஹையர் எஜுகேஷன்ல GER இண்டெக்ஸ்ல ஃபர்ஸ்ட்ல இருக்குன்னு பெருமை பீத்திக்கிறோம்ல, நீ வந்து என் பிள்ளைக்கு வந்து தகுதி இல்லைன்னு போய் கேட்கறது எவ்வளவு அவமானகரமான விஷயம்னு நான் யோசிக்கிறேன். நீங்க விலக்கு வாங்குறது இல்ல, இதனால விலக்கு கொடுன்னு கேக்குறீங்கல்ல, இதுவே அவமானகரம். என் பிள்ளைங்களை நீங்க குறைச்சு மதிப்பிடுறீங்கன்னு அர்த்தம்.
இல்ல, முதல்வர் வந்து உண்மையிலேயே என்னதான் பேசணும்னு தெரிஞ்சுதான் பேசுறாரா, எதை படிக்கிறோம்னு புரிஞ்சுதான் படிக்கிறாரா அப்படின்னு தெரியல. அதை படிக்கிற நேரத்திலேயே வேற சொன்னாரு, பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவோம். ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டி சொன்னாரு. பின்னாடி இருந்து ஒருத்தன் ஓடி வரான், ஐயா அதை அமல்படுத்துவோம் இல்ல அதை நாங்க எதிர்ப்போம்னு சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா மாத்தி படிக்கிறார். இதுல இருந்தே மக்களுக்கு தெரியுது இந்த முதல்வர் வந்து என்னதான் பண்றாரு, என்ன நடக்குதுன்னே தெரியாம யாரு எதை எழுதி கொடுத்தாலும் படிக்கிறது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அவர் அதை சொல்லும் போது பொது சிவில் சட்டத்தை நாங்க வந்து அமல்படுத்துவோம்னு சொல்லும் போது அங்க பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்க பத்திரிகையாளர் கேலரியில இருக்கிறவனுங்க எல்லாம் கை வேற தட்டுறாங்க. அவங்களுக்கு என்னன்னா தலைவர் எதை சொன்னாலும் கை தட்டணும். அதாவது இவர் சொன்ன இந்த திட்டங்கள் எல்லாமே இவர் வந்து ஒரு இந்தியாவுக்கே இவர் வந்து அடுத்த பிரதமர்னு நினைச்சு சொன்னாரா, இல்ல இவர் சொல்லக்கூடியது இந்தியாவுக்கு ஃபுல்லாவே அமல்படுத்தப்படும் அப்படின்னா இதை ஏன் அவங்க அந்த இண்டி கூட்டணி நடத்தக்கூடிய அந்த மீட்டிங்ல ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? தமிழ்நாட்டிலேயே நீங்க வந்து
அந்த மீட்டிங்ல சொன்னா எல்லாரும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கல்ல. சோ இப்ப எங்க இது வந்து கண்டிப்பா மொழிபெயர்த்து அடுத்த இடத்துக்கு போக போறது இல்ல. யாரும் இவங்க பேசுறத ஒரு பெரிய அளவுக்கு எடுத்துட்டு போக போறது இல்ல.
எடுத்துட்டு போறது.
அப்ப இங்க தானே இந்த மக்கள் தானே ஓட்டுக்கு 1000 கொடுக்கலாம், இல்ல வந்து நான் 1000 கொடுத்தேன் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லலாம்.
நீங்க சொன்னீங்கல்ல மகளிர் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை 2021 இவங்க சொன்னதே இழுத்து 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 தேர்தல் வருதுன்றதுனால இப்பதான் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவுமே எல்லா மகளிருக்கும் கொடுக்கல, தகுதியுடைய பெண்களுக்குன்னு வேற எடுத்துட்டு வந்துட்டாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா இவரோட அறிக்கையில இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு உரிமை தொகை கொடுப்பாங்களா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் காலையில வந்து சிற்றுண்டி கொடுப்பாங்களாம், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்கள் வாங்கிய அந்த கல்வி கடனை வந்து ரத்து பண்ணுவாங்களாம். அதே மாதிரி இந்த பேங்க்ல வந்து ஒரு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா அதுக்கு ஒரு சார்ஜஸ் போடுவாங்கல்ல, அதை கூட இவர் ரத்து பண்ணுவாராம். இவர் என்ன சென்ட்ரல் பேங்கோட கவர்னரா, என்ன பேசுறாருன்னு ஒண்ணுமே புரியல. மக்கள் தாங்க யோசிக்கணும்.
இல்ல சார், நீங்க பாருங்க, ஏற்கனவே இந்த திட்டம் அமலில் இருக்கக்கூடிய திட்டம்.
அதாவது
நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஜன்தன் ஸ்கீமுக்கு கீழே வந்து யார் வந்து கஷ்டப்படுறவங்க, ஜன்தன் ஸ்கீமுக்கு கீழே ஜீரோ பேலன்ஸ் வச்சிருக்கலாம்னு சொல்லி சேர்ந்தவங்க, அவங்களுக்கு எவ்வளவு நல்ல திட்டங்கள் அந்த அக்கௌண்ட் மூலமாகவே கிடைக்குதுன்னு நீங்க பாத்தீங்கன்னா, உங்களுக்கு அக்கௌண்ட்ல நீங்க அக்கௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் கவர் ஆகுது. நீங்க வந்து ஒரு வருஷத்துக்கு 300 ரூபாய் கட்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் கவர் வருது. ஒரு 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க மாசம் வெறும் 12 ரூபாய் கொடுத்தாங்கன்னா, அதுவும் நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஜன்தன் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துக்கலாம்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னா, எப்படி வேலைக்கு போகிறவர்கள் பென்ஷன் வாங்குறாங்களோ அதே போல 60 வயசானதுக்கு அப்புறம் நீங்க இறக்குற வரைக்கும், நீங்க 40 வயசு வரைக்கும் தான் கட்ட முடியும். அதற்கு பிறகு உங்களுக்கு 60 வயசுல இருந்து நீங்க இறக்குற வரைக்கும் உங்களுக்கு பென்ஷன் பணம். இப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு அக்கௌண்ட், அதுவும் ஜீரோ பேலன்ஸ வச்சு குடுக்கிற வசதிய நீங்க வந்து அதுதான் சார் இங்க வந்து யாருக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் தீர்மானிக்கிறார்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க யாருக்கு இல்லைன்னு பார்த்து கொடுக்குது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய இது. அது இல்லைன்னா சின்னவர் சொல்லுவாரா, நீங்க வந்து நகையை அடகு வைக்கலன்னா போய் அடகு வைங்க, எங்க ஆட்சி வந்த உடனே உங்களுக்கு தள்ளுபடி பண்றோன்ட்டு. அதற்கு பிறகு என்ன சொன்னாங்க? அதை நம்பி நகையை அடகு வச்சு மூழ்கி போனவர்கள் எத்தனை பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க?
எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு நீங்க கேள்வி கேக்குறீங்க இல்லையா? அத்தனை பேரும் இந்த தேர்தல்ல வந்து யோசிக்கணும். இவங்க என்னெல்லாம் சொன்னாங்க, என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, இவங்க சொன்னதை நம்பி நாம் மக்கள் என்ன செஞ்சாங்க, அதனால மக்களுக்கு என்ன பாதிப்பு வந்திருக்கு அப்படின்றத மக்கள் யோசிச்சுட்டே இருக்கணும். ஒண்ணுமே இல்லை. அதாவது இந்த முறை ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நம்ம முதல்வர் சொன்ன அந்த தேர்தல், அவங்களுடைய அந்த தேர்தல் வாக்குறுதிகளை ஒரு முறைக்கு 2 முறை 3 முறை 4 முறை கேட்டாலே போதும், மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு வந்துடும். எந்த அளவுக்கு பொய் சொல்லியிருக்காங்க, 64 பக்கமா, அது 64 பக்கத்திலையும் பொய் சொல்ல முடியும் அப்படிங்கறத நிரூபிச்ச ஒரே முதல்வர் வந்து இவர் தான். இன்னொன்னு ஒண்ணு சொல்றாரு, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அந்த சுங்கச்சாவடிகளை வந்து நாங்க வந்து ரிமூவ் பண்ணிடுவோம் அப்படின்றாரு. இதற்கு முன்னாடி இவங்க ஆட்சியில இருக்கும் போதும் தானே சுங்கச்சாவடி இருந்தது, அப்ப ஏன்டா ரிமூவ் பண்ணல?
சார் அது நடக்கும் சார்.
வாய் வார்த்தையா நீங்க சொல்றது இப்ப 3 வருஷமா.
ஏன்னா வேல்முருகன் மாதிரி ஆள்கள் சார், வேல்முருகன் மாதிரி ஆள்கள் அவர்கள் கட்சியில இருக்கிறாங்கல்ல. வேல்முருகன் அவர்கள் இந்த சுங்கச்சாவடியை அடிச்சு நொறுக்கினாங்கல்ல.
நான் வேல்முருகனை 100% நம்புவேன் மேடம், வேல்முருகனை 100% நம்புவேன். ஏன்னா அவன் போய் அங்க நின்னு போராட்டம் பண்ணி இருக்கிறாரு. 3 வருஷம் நீ ஆட்சியில இருக்கிறல்ல, எத்தனை இடத்துல போய் எத்தனை டோல்கேட்ல திமுக காரங்க போராட்டம் பண்ணாங்க ரிமூவ் பண்றேன்னு. இன்னைக்கு எலெக்ஷன் வருது அப்படின்னும் போது மட்டும் அது தமிழ்நாட்டுல ரிமூவ் பண்றேன்னு சொன்னா கூட ஒரு அளவுக்கு நம்பலாம். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகள்ல எல்லாத்துலயுமே இவர் வந்து டோலை ரிமூவ் பண்ணுவாராம். இதெல்லாம் நம்பக்கூடியதா இருக்குதா? மக்கள் தான் யோசிக்கணும்.
முதல்ல சென்னை டு பெங்களூருக்கு இருக்கிற நெடுஞ்சாலைக்கு உள்ள இடங்கள் எல்லாம் வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. இன்னி வரைக்கும் கடந்த 2.5 வருஷம் 3 வருஷமா வேலை போய்கிட்டே இருக்குது, நடக்க மாட்டேங்குது. மக்கள் அவ்வளவு அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல நெடுஞ்சாலைக்கு அந்த வேலையை பாருங்க, அதுக்கப்புறம் சுங்கச்சாவடி வேலையை பார்க்கலான்னு ஜனங்க சொல்லணும்.
அதான் ஜனங்க யோசிக்கணும். நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்ப அதற்கான நாள் வந்துடுச்சு. இன்னும் வந்து ஒரு 28 நாள்ல நம்ம வந்து வாக்குச்சாவடிக்கு போய் ஓட்டு போட போறோம். மக்கள் யோசிச்சு செய்யணும். ஏன்னா உங்களுக்கு கிடைச்சிருக்கோம். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் ஒரு ஓட்டு போடுறதுனால என்ன ஆயிட போகுது அப்படின்னு. நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. ஒரே ஒரு ஓட்டுனால தோத்தவனும் இருக்கிறான். அந்த தோத்தவனுடைய மனைவியும் மகளும் ஓட்டு போடல அப்படின்றது அவனுக்கு அப்பதான் தெரியுது.
<laughs>
இந்த எக்ஸாம்பிள் இருக்கு. இத வந்து நம்மளுடைய ஒரு முன்னாள் எலெக்ஷன் கமிஷனரே வந்து ஒரு காலேஜ்ல பேசும்போது சொல்லியிருக்கிறாரு. ஒரு எம்எல்ஏ அவர் வந்து சிஎம் கேண்டிடேட் ஒரே ஒரு ஓட்டுல தோத்து இருக்கிறாரு. தோத்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய மனைவியும் மகளும் சொல்றாங்க நாங்க ஓட்டு போடலன்னு. அந்த மனைவியும் மகளும் ஓட்டு போட்டிருந்தா அவர் சிஎம்ஏ ஆயிருக்கலாம். சோ அதனால அந்த ஒரு ஓட்டும் முக்கியமான ஓட்டு தான்.
கண்டிப்பா.
இந்த முறை நீங்க போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் மத்தியில் இருக்கக்கூடிய அதே அரசாங்கம் மீண்டும் வரணும், அதற்காக ஓட்டு போடணும். இதை விட ஒரு சுவாரஸ்யமான விஷயம் உங்ககிட்ட கேட்கணும். ஏன்னா உங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல நான் பார்த்தேன், நீங்க பழம் பெரும் ரொம்ப முதிர்ந்த ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதியை வந்து நீங்க மீட் பண்ணிருக்கீங்க இந்த வாரத்துல. அதை பத்தி நீங்க அவசியம் சொல்லியே ஆகணும்.
கண்டிப்பா சார். ரொம்ப ஒரு மனதுக்கு நிறைவான தருணம். அது ஒரு விழாவிற்காக அழைப்புதலை கொடுக்க போறதுக்காக போயிருந்தப்போ அவரை மீட் பண்ண 97 வயதுடைய HP Hande அவர்களை மீட் பண்ண சார். இந்த வயசுலயும் நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு ஒழுங்கோட அவருடைய புக்ஸ் சுத்தி வர நீங்க பாத்தீங்கன்னா புக்ஸோட படிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் போய் அந்த எனக்கு கொடுத்த அப்பாயின்மெண்ட் டைட்ல நான் உள்ள போறேன், உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறாரு. என்னோட பேரை கேட்டு எல்லாம் செஞ்சுட்டு பேரை சொன்ன உடனே ஒரு விஷயத்த கனெக்ட் பண்ணாரு பாருங்க சார். அவ்வளவு ஒரு ஞாபக சக்தி, ஒரு தெளிவு. அதை எந்த இடத்துல அவர் ஒரு புத்தகத்துல எழுதி இருக்கிறாரு, அதை எனக்கு எடுத்து காமிக்கிறாரு. அவ்வளவு ஒரு மனதுக்கு நிறைவா இருந்தது. அவர் காயத்ரின்னு சொன்ன உடனே சொல்றாரு, ஜெய்ப்பூர்ல வந்து காயத்ரி தேவி இருந்தாங்க, அவர்கள் வந்து எலெக்ஷன்ல நின்னாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஜெயிச்சு வந்த பிறகு அந்த இந்திரா காந்தியை வந்து அலகாபாத் கோர்ட்ல வந்து அவங்களுக்கு வேர்டிக்ட் வந்த பிறகு இவங்க எல்லாத்தையும் ஜெயில போடுறாங்க. ஜெயில போட்டு அந்த அம்மா ஒரு ரூம்ல இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அவ்வளவு தேசியத்திற்காக ப்ரீ இண்டிபெண்டன்ஸ்ல அத்தனை நன்கொடைகளும் அவர்கள் வந்து படை பரிவாரங்களோடு அவ்வளவு ஒரு சிறப்பாக வந்து சுதந்திர போராட்டத்துல அவங்க ஃபேமிலியே வந்து ஒரு இது பண்ணிருக்கிறாங்க. அப்படி ஒரு ரஜபுத் ஃபேமிலி அவங்க. அவர்களை வந்து ஒரு சிறையில தள்ளினது மட்டுமல்லாம எப்படி வந்து காங்கிரஸ் ஒரு அதிகார போதையில நம்ம இன்னைக்கு எப்படி இங்க திராவிட மாடலோ அது போல அவங்க அங்க எப்படி இருந்திருக்காங்கன்னு ஒரு பேரை கேட்ட உடனே அவர் கனெக்ட் பண்றாரு சார். அப்ப அவர் சொல்றாரு, ஒரு பிரான்ஸ்ல இருந்து ஒருத்தங்க வந்தாங்க அந்த அம்மாவை பாக்குறதுக்கு, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. அப்ப அவர் வந்து சொல்றாரு, காதுல வந்து எல்லாரும் இயரிங் மிஷின் வச்சுப்பாங்க இல்லம்மா, அது வந்து நீங்க பேசுறதை கேட்கறதுக்கு. ஆனா அந்த அம்மா சொல்றாங்க, சுத்தி வர இருக்கிற விஷயங்கள் என் காதுக்கு வரவே வேண்டாம், நல்ல விஷயங்களே இப்ப வரல, அதனால எனக்கு காது கேட்காம இருக்கிறதுக்குள்ள எக்யூப்மெண்ட் கொடுங்க, நான் அதை வெளியில வர வரைக்கும் காதுல வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டுன்னு ஒரு பெயரை கேட்ட உடனே அவங்க வந்து காயத்ரி தேவி வரைக்கும் அவங்களால ஒரு கனெக்ட் பண்ணி பேசக்கூடிய அத்தனை ஒரு அதி அற்புதமான ஒரு மனிதர். இந்த மாதிரி மனிதர்கள் எல்லாம் வந்து அவர்களை பிஜேபி கட்சிக்கு கிடைச்சிருக்கிறது வந்து ஒரு அவ்வளவு பெரிய கைடன்ஸ் வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து இவர்கள் பேசுற பொய் இருக்குல்ல, இந்த தலைமுறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு கவுண்டர் பண்ண முடியாம இருக்கலாம். ஆனால் அவர் வந்து சுதந்திர போராட்ட காலத்துக்கு முன்னாடில இருந்து இருக்கிறாரு. சுதந்திர போராட்ட காலம் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் ராஜாஜியோட சேர்ந்து அந்த சுதந்திரா பார்ட்டில இருந்திருக்கிறாரு. அப்புறம் ஏடிஎம்கேல வந்து எம்ஜிஆரோட பயணிச்சிருக்கிறாரு. இப்போ பிஜேபியில இருக்காருங்க போது எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்க. எல்லாரும் பொய் சொல்ல முடியும், ஆனால் இன்னைக்கு நமக்கு கேட்டு பதில் சொல்றதுக்கு நமக்கு தெரியுதோ இல்லையோ, அவர் இன்னும் தொடர்ந்து எழுதிட்டு இருக்காரு சார். நீங்க சொல்றதெல்லாம் பொய்ங்கிறத அவருடைய எழுத்துக்கள் இன்னும் ப்ரூவ் பண்ணிட்டே இருக்குது.
ஒரு
முக்கியமா ஒண்ணு சொல்றேன் பாருங்க சார், காமன் சிவில் கோட் அப்படிங்கிற அவர் வந்து ஒரு சின்ன புத்த பேம்ப்ளெட் மாதிரி எழுதி இருக்கிறாரு. அதை எனக்கு கிஃப்ட் பண்ணிட்டு சொல்றாரு, ஏம்மா இன்னைக்கு வந்து பிஜேபி இதை எடுத்துட்டு வந்ததுன்னு நினைச்சு எல்லாரும் குய்யோ முறையோங்கிறாங்க. இந்த காமன் சிவில் கோடை கொண்டு வந்தது வந்து அம்பேத்கர், இதை ஆதரிச்சது நேருவும் காங்கிரஸ் கட்சியும். அது கூட தெரியாம இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி இதை எதிர்க்குது, இதை எங்க கொண்டு போய் நான் சொல்றது அப்படின்னு பாருங்க.
இல்ல, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பாத்தீங்கன்னா நிறைய நியூஸ் பேப்பர்ஸ், அதாவது 1950ஸ்ல 60ஸ்ல வந்த நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்கிறாரு.
அப்படி
சோ அங்க போகக்கூடிய மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வா இருக்கும். நிறைய வந்து பேசக்கூடிய ஆள். சோ மக்கள் தான் வந்து இந்த முறை ரொம்ப விழிப்புணர்வா இருக்கணும். நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அந்த மாற்றம் நிகழணும் அப்படின்னா தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, அதாவது இதுவரைக்கும் அண்ணாமலை வந்து கடந்த 6 மாதங்களா நடையா நடந்து உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணும்ன்றதை சொல்லிட்டார். சோ அதை மனசுல வச்சு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளருக்கும் அவர்கள் எந்த சின்னத்துல இருக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து தாமரை சின்னத்துல இருப்பாங்க, ஒரு சிலர்கள் வந்து மற்ற சின்னத்துல இருப்பாங்க. பட் எல்லாருமே மோடிக்காக நிற்கிறாங்க, எல்லாருமே மோடியினுடைய வேட்பாளர்கள், எல்லாருமே மோடி அவர்கள் போட்டி போடுறாருன்னு நினைச்சு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னா நீங்க நினைக்கக்கூடிய அந்த மாற்றம் நிகழும் என்ற நம்பிக்கையோட விடைபெறும். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி சார்.